வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
30 நாட்களில் தட்டையான வயிற்றை பெற வேண்டுமா? இதோ அதற்கான சில டிப்ஸ். உங்கள் வயிற்றை சுற்றி உள்ள டயரை கரைத்து பானை போன்று உள்ள தொப்பையை குறைக்க வேண்டுமா? அதிலும் 30 நாட்களில் தொப்பையை குறைக்க வேண்டுமா? தொப்பையை குறைக்க எவ்வளவு கடுமையான பயிற்சியையும் மேற்கொள்ள தயாராக உள்ளீர்களா? அப்படியெனில் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆண்களுக்கு மட்டும் ஏன் அதிகம் தொப்பை விழுகிறது? பலரும் ட்ரெட்மில் மற்றும் சைக்கிளிங் போன்ற உடற்பயிற்சிகளை செய்து வந்தால்தான் தொப்பையை குறைக்க முடியும் என்று நினைக்கின்றனர். ஆனால் நிபுணர்களோ உடற்பயிற்சியுடன் ஊட்டச்சத்து மிக்க மற்றும் நல்ல சரிவிகித டயட்டை மேற்கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்றனர். ஏனெனில் கொழுப்புகளை கரைப்பதில் உணவுகளுக்கும் முக்கிய பங்கு உண்டு. 10 நாள் தான் டைம், அதுக்குள்ள தொப்பையை குறைக்கணும். எப்படி? இப்படி செய்யலாமே.
tv.com.
Squats. இது அடிவயிற்றில் தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைக்க உதவும் ஒரு எளிய உடற்பயிற்சி. இதனை ஜிம்மில் சென்றுதான் செய்ய வேண்டும் என்பது இல்லை, வீட்டிலேயே செய்யலாம். இதற்கு படத்தில் காட்டியவாறு 2 கைகளையும் நேராக நீட்டி உட்கார்ந்து எழ வேண்டும். இப்படி ஒரு செட்டிற்கு 10 வீதம் 3 செட் செய்து வர வேண்டும். பார் உடற்பயிற்சி. பார் உடற்பயிற்சிகளும் அடிவயிற்றில் சேர்ந்துள்ள கொழுப்புகளை கரைக்கும். அதற்கு படத்தில் காட்டியவாறு ஒரு கம்பியை பிடித்து கால்களை சற்று முன்பக்கமாக மடக்கி உடலை மேலே தூக்க வேண்டும். இப்படி ஒரு செட்டிற்கு 10 என்ற வீதம் 3 செட் செய்ய வேண்டும். புஷ்அப். புஷ்அப் உடற்பயிற்சிகளும் அடிவயிற்றில் உள்ள கொழுப்புகளை கரைக்கும். எப்படியெனில் இந்த உடற்பயிற்சியை செய்யும் போது அடிவயிற்றில் அழுத்தம் கொடுக்கப்படும். இப்படி கொடுக்கப்படும் அழுத்தத்தால் கொழுப்புகள் கரைய ஆரம்பிக்கும். கொழுப்புகளை கரைக்கும் உணவுகள். தொப்பையை குறைக்க நினைக்கும் போது கலோரிகள் குறைவான உணவை உட்கொள்ள வேண்டும். அது மட்டுமன்றி புரோட்டீன் அதிகமான மற்றும் நல்ல ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை உட்கொண்டு வர வேண்டும். முக்கியமாக ஜங்க் உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். பச்சை நிற பானங்கள். தொப்பையை குறைக்கும் முயற்சியில் ஈடுபடும் போது பச்சை நிற பானங்களை குடித்து வாருங்கள். அதில் ஒரு நாளைக்கு 2 கப் கிரீன் டீ மற்றும் காய்கறிகள், கீரைகளை கொண்டு ஸ்மூத்திகளை செய்து குடித்து வந்தால் உடலில் உள்ள கொழுப்புகள் குறையும். மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சிகளும் தொப்பையை குறைக்க உதவும். எனவே தினமும் 20 நிமிடம் மூச்சு பயிற்சியை மேற்கொண்டு வருவதன் மூலம் தொப்பையை குறைக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.